கடந்த 13ஆம் திகதி பிற்பகல் வாழைத்தோட்டம் பீர் சாஹிப் வீதியில் உள்ள கடையொன்றுக்கு சென்று கொண்டிருந்த 12 வயது சிறுவன் ஒருவன் அருகிலுள்ள 2 மாடி வீட்டின் வாயிலை தட்டிவிட்டு ஓடியுள்ளார். அப்போது சிறுவனுடன் மேலும் 2 சிறுவர்கள் இருந்துள்ளனர். அவர்கள் ஓடிக்கொண்டிருந்த போது சம்பவ இடத்துக்கு வந்த வீட்டைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சிறுவனை பிடித்து வலுக்கட்டாயமாக வீட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளார். வீட்டுக்குள் அழைத்துச் செல்லப்பட்ட சிறுவனை பயமுறுத்துவதற்காக 2வது மாடியில் அடைத்து வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சிறுவன் வீட்டின் 2வது மாடியிலிருந்து அயல் வீட்டு கூரையின் மீது குதித்து பின்னர் அதிலிருந்து கீழே குதிக்க முற்பட்ட போது விழுந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கீழே விழுந்த சிறுவன் பலத்த காயமடைந்து சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்.
இந்த புள்ளைகள் வந்து இதை தட்டுற இப்படி அப்படி தட்டுற, அப்படி தட்டினா இங்கெல்லாம் எங்களுக்கு பார்க்க கொஞ்சம் கஷ்டம். பெல்கனியால் வந்து நாங்கள் கதவை திறக்க போகல பார்த்தா அவங்க ஓடி. இது மிச்சம் காலம் நடந்து கொண்டே இருக்கிறேன். அந்த புள்ளோல் விளையாட்டு வயசு தான். அது அண்டைக்கு பார்த்து அந்த சின்னவர் இப்படி தட்டி கொண்டு இருக்க போல எங்கிட்ட மகன் எங்களால் வந்துட்டார். இவர் பிடிப்பட்டார். பிடிப்பட்ட பொடியனை எங்களை மகன் இப்படி தூக்கி எடுத்துக்கொண்டு வாங்க இப்படி மேலே கொண்டு வந்துட்டார். எங்களை மகன் சொல்றாரு, நான் அப்படியே கொண்டாந்து இங்கே புட்டுவத்தில் தான் வச்சேன், இந்த புட்டுவத்தில். அவர்கிட்ட அந்த பயம் என்ன செஞ்சிருச்சு, இங்க இருந்து இந்த சீட்டுக்கு போய்த்து இதுல இருந்து ரோட்டுக்கு பாஞ்சிட்டு இதான் நடந்து.
சிறுவனை வீட்டுக்கு அழைத்துச் சென்ற இளைஞன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.